அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏகே சமையலேருந்து பேசுகிறேன். இன்னைக்கு ஹெல்த்தியான கோதுமை புட்டு அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: கோதுமை மாவு நானூறு கிராம், இது ரெண்டு கப்பு எடுத்திருக்கேங்க. தேங்காய் அரை மூடி நான் துருவி எடுத்து வச்சுருக்கேன். சர்க்கரை ஐம்பது கிராம், நெய் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். ரெண்டு ஏலக்காய் தட்டி எடுத்து வச்சுருக்கேங்க. உப்பு வந்து தேவையான அளவுங்க. இப்போ நாம் அடுப்பை பற்ற வச்சுக்கலாங்க. ஒரு வாணல் வச்சுக்கலாம். நாம் இதில் கோதுமை மாவு சேர்த்துடலாம். நாம் இதை லேசாக வறுத்துக்கலாங்க. மாவு நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிச்சுங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறட்டுங்க, வெயிட் பண்ணலாம். மாவு நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ நம்ம இதில் உப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா கலந்துக்கோங்க. இப்போ நாம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா லைட்டாக சூடாக இருந்தால் போதுங்க. அவ்வளோதாங்க, மாவு ரெடி ஆயிடுச்சு. நாம் இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். மிக்சி ஜாருக்கு மாற்றியாச்சுங்க. இது லைட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. நான் அடுப்பை பற்ற வச்சு ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேங்க. நல்லா கொதிக்கட்டும். நான் ஒரு இட்லி தட்டு எடுத்துருக்கேங்க. இது மேலே ஒரு ஈரம் இல்லாத துணியை வச்சுருக்கேங்க. ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை இதில் சேர்த்துடலாங்க. கூடவே நாம் தேங்காய் துருளையும் சேர்த்துடலாம். நம்ம மறுபடியும் மாவு சேர்த்துடலாங்க. இப்போ நாம் தேங்காய் துருளை இது மேலே சேர்த்துடலாம். நாம் மாவை வறுத்து சேர்த்துருக்கனால இந்த பிசு பிசுப்பு தன்மைலாம் வராதுங்க. இப்போ நம்ம துணியை நல்லா மூடிடலாம். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இட்லி தட்டை இதில் வச்சிடலாங்க. இதை நாம் மூடி போட்டுடலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஆகட்டுங்க, நல்லா வேகட்டும். அஞ்சு நிமிஷம் போல் ஆயிருக்குங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நாம் இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க.
சூப்பராக வெந்து வந்திருக்குங்க. நாம் இப்போ பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பாத்திரத்துக்கு மாற்றியாச்சுங்க. எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நாம் இதில் சர்க்கரை சேர்த்துடலாம். நாம் இதில் நெய் சேர்த்துடலாம். கூடவே நம்ம ஏலக்காய் தூளையும் சேர்த்துடலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கோங்க. ரொம்ப ஹெல்த்தியான கோதுமை புட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்க. Thanks for வாட்சிங். Thank you.